அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்நாட்களில் இறுதி காலகட்டங்களில் இயேசு கிறிஸ்து தோல்வி அடைந்தவர் போல பல நிகழ்வுகள் நடைபெற்றதை திருவிவிலியத்திலே நாம் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்து எவ்வளவு ஆற்றல் உடையவர்! ஏராளமான நோயாளிகளை எல்லாம் அவர் குணப்படுத்தி இருக்கிறார். இறந்து போனவர்களை கூட அவர் உயிரோடு எழுப்பினார். அதாவது யவீரு யவீருவினுடைய மகள், நாயின் விதவையினுடைய மகன், அதற்கு அடுத்தபடியாக லாசரு, இவர்களையெல்லாம் அவர் உயிரோடு எழுப்பிய ஆற்றல் மிக்கவர். அவர் கடல் மீது நடந்தவர், காற்றையும் கடலையும் அவர் அதட்டியவர். ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு அதிகமான மக்களை அவர் உண்பித்தவர். இப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க ஒருவரை அவருடைய இறுதி நாட்களில், அதாவது இயேசு பெருமான் சிலுவையிலே அறையப்படுவதற்கு முந்தைய நாள் தொடங்கி அவரை எங்கெல்லாம் விசாரணைக்கு அழைத்துச் சென்றார்களோ அங்கெல்லாம் அவர் தோல்வியுற்றவரை போல இந்த நற்செய்தி நூல்களிலே எழுதப்பட்டிருப்பதை பார்க்கலாம். முதலாவது அந்த பெரிய வியாழன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நாளிலே, கட்டளை வியாழன் என்பதாக அதை சொல்லுவார்கள். அந்த நாளிலே அவர் அந்த இரவு பந்தியை, ராப்போஜனம் என்பதாக, ஹோலி யூக்கரிஸ்ட், அதை ஆயத்தம் பண்ணி அதை அவர்கள் அதை நடைமுறைப்படுத்துகின்ற அந்த நேரத்திலே இயேசு பெருமானை காட்டிக் கொடுப்பதற்காக அவரோடு கூட இருந்த அவருடைய மாணவன் யூதாஸ் அந்த அந்த பந்தியிலே இருந்துவிட்டு அவன் எழுந்து போகிறான். ஆகையினால இயேசு கிறிஸ்து அவனை பற்றி சொல்லுகின்ற போது அந்த திருவிவிலியத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு வாசகம், என்னோடு பந்தி இருந்தவனே எனக்கு எதிராக குதிங்காலை தூக்கினான். இது ஒரு தோல்வியாக பலர் நினைத்து கொண்டிருக்கலாம். அதற்கு அப்புறமாக அவர் வந்து கெத்செமனே தோட்டத்திலே அவர் செபித்து கொண்டிருக்கின்றார். தான் சிலுவையிலே அறையப்பட போகிறோம் என்கின்ற அந்த வேதனை அவரோடு கூட இரண்டு முக்கியமான தன்னுடைய சீடர்கள் யாக்கோபு, யோவான், பேதுரு இவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு அவர் போய், எனக்காக நீங்கள் செபியுங்கள், நான் சற்று தொலைவிலே போய் நான் செபிக்கிறேன் என்பதாக அவர் செபித்து கொண்டிருந்தார்.
அது எல்லாம் முடிந்த பிற்பாடு இயேசு பெருமானை கைது செய்வதற்காக வேண்டி ஆசாரியர், தலைமை ஆசாரியன், அவனோடு சேர்ந்திருக்கின்ற மற்றவர்கள், சதுசேயர், பரிசேயர், இவர்களெல்லாம் இயேசுவை கைது செய்வதற்காக சேவர்கள் சேவகர்களோடு வந்திருந்த அந்த நிலையை நாம் பார்க்கின்றோம். அப்படி வந்தபோது அந்த தலைமை ஆசாரியனுடைய அந்த வேலைக்காரன் அவனுடைய காதினை பேதுரு வெட்டுகின்றார் தன்னுடைய பட்டயத்தை உருவி. அப்போது இயேசு, உன்னுடைய பட்டயத்தை நீ உரையிலே போடு, பட்டயத்தை எடுக்கிற எவனும் பட்டயத்தால் மடிந்து போவான் என்று சொல்லி அவனுடைய காதை அவர் குணப்படுத்துகிறார். அப்போ அவர் சொல்லுகின்ற போது, நான் நினைத்தால் நான் என்னுடைய பிதாவை வேண்டிக் கொண்டேன் என்று சொன்னால் ஒரு லேகியோனுக்கு அதிகமான வீரர்களை கடவுள் எனக்கு அனுப்பி இருக்க மாட்டாரா என்னுடைய தந்தையார் என்பதாக அவர் ஒரு வார்த்தையை அங்கே சொல்லுகிறார். லேகியோன் என்பதற்கு மூவாயிரத்திலிருந்து ஆறாயிரம் போர்ச்சேவகர் அடங்கி இருக்கின்ற ஒரு பெட்டாலியன் என்பதாக சொல்லலாம். ஆகையினால அவர் அந்த இடத்துல சொல்லுகின்ற போது அந்த தோல்வியை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அடுத்து அவரை அழைத்து கொண்டு அண்ணாவினிடத்திலே போகிறார்கள். அவன் வந்து ஆசாரியன், தலைமை ஆசாரியனிடத்தில் தான் அவரை கொண்டு போய் இருக்க வேண்டும். அவர் காய்பா, காய்பா என்பவர் அண்ணாவினுடைய மருமகன். ஆக அங்கே கொண்டு போகாமல் அண்ணாவினிடத்திலே கொண்டு போனார்கள். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதன் பிற்பாடு காய்பாவினிடத்திலே, தலைமை ஆசாரியனிடத்திலே கொண்டு போகின்ற போது அவனிடத்திலே விசாரிக்கிறான். விசாரிக்கின்ற போது ஒரு கேள்வியை காய்பா கேட்கிறார், நீ கடவுளினுடைய குமாரனா? ஆம் என்று சொல்லுகின்றார். அப்போ கடவுளினுடைய குமாரன் என்று தான் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு ப பதில் இயேசுவினுடைய வாயிலிருந்து வருகிறது. அதற்கு அப்புறமா தலைமை ஆசாரியனிடத்தில் இப்படியா நீ பதில் சொல்லுவது என்பதாக அவர் ஒரு ஒருவன் வந்து ஒரு வேலைக்காரன் வந்து இயேசுவினுடைய கன்னத்திலே அறைகின்ற போது இயேசு அவரிடத்தில் சொல்லுகிறார், நான் தகாத விதமாய் பேசினது உண்டானால் நீ அதை எனக்கு ஒப்புவி, இல்லை என்றால் ஏன் என்னை அடிக்கிறாய் என்பதாக சொல்லுகின்ற ஒரு பகுதி. அதன் பிற்பாடு அவரை ஏரோதுவினிடத்திலே கொண்டு போகின்றார்கள். ஏரோது ஏனென்று சொன்னால் இயேசு பெருமான் கலிலேயாவை சார்ந்தவர். கலிலேயா ஏரோதுவினுடைய ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. அந்த ஏரோது எருசலேமுக்கு பண்டிகை நாள், இந்த பஸ்கா பண்டிகை ஆசரிக்கின்ற நாளாக இருக்கிறதுனால் அவர் எருசலேமுக்கு வந்திருந்ததை பிலாத்து கேள்விப்படுகின்றான்.
பிலாத்துவினிடத்திலே இயேசுவை அனுப்பப்பட்ட போது பிலாத்து அவரிடத்திலே பல விசாரணைகள் விசாரித்து ஏரோது வந்திருக்கிறார் என்பதாக அறிந்து ஏரோதுவினிடத்திலே இயேசுவை அவர் விசாரணைக்காக அனுப்புகிறார். ஏரோது அவரிடத்துல பல கேள்விகள் கேட்டு பார்க்கிறார். இவர் பெரிய அற்புதங்களை எல்லாம் செய்வார் என்பதாக எதிர்பார்த்து அதை செய்கின்றார். ஒன்றும் செய்யவில்லை, ஒன்றும் பதில் பேசவில்லை. ஆகையினால் மினுக்கான ஆடையை அவருக்கு அணிவித்து அவரை மறுபடியும் பிலாத்துவினிடத்திலே அனுப்பினார். பிலாத்து அவரிடத்திலே ஏராளமான கேள்விகளை கேட்கிறார். அதுல ஒன்று, நீ ஒன் நீ வந்து யூதருக்கு ராஜாவா என்று கேட்கின்ற போது அவர் வந்து என்ன செய்கிறாரு, என்னுடைய அரசு இந்த உலகத்திற்கு உரியது அல்ல என்று சொல்லுகின்றார். அப்போ பிலாத்துவுக்கு ஒரு சிந்தனை வருகிறது, இவர் வந்து சாதாரணமான ஒரு மனிதர் கிடையாது. ஆகையினால அவர் வந்து அவரிடத்தில் ஏராளமான கேள்விகளை எல்லாம் கேட்கிறார். நான் உன்னை இந்த மரணத்திலிருந்து, மரண தண்டனையிலிருந்து உன்னை விடுவிப்பதற்கு எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பது உனக்கு தெரியாதா என்று கேட்கிற போது இயேசு பெருமான் சொல்லுகிறார், பரத்திலிருந்து, கடவுளிடத்திலிருந்து அந்த அதிகாரம் உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என் மீது உமக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதாக சொல்லுகின்றார். ஆகையினால அதே நேரத்திலே அவருடைய மனைவியும் அந்த நீதிமானுக்கு எதிராக எந்த விதமான தீர்ப்பையும் நீர் செய்துவிட வேண்டாம், அவரால் நான் இரவிலே கனவிலே ஏராளமான துன்பங்களை பாடுகளை நான் பட்டேன் என்பதாக சொல்லுகிறார். ஆகையினால இயேசு பெருமானை விடுதலை செய்வதற்காக வேண்டி அவன் வகை தேடுகிறான். ஆனால் ஆசாரியர்கள், சதுசேயர், பரிசேயர், வேதபாரகர் இவர்கள் எல்லாரும் இயேசுவை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கூக்குரலிட்டார்கள். அப்போது பிலாத்து அவர்களிடத்தில் இவன் என்ன செய்தான்? மரண தண்டனைக்கு உண்டான குற்றம் எதையுமே நான் இவரிடத்தில் காணவில்லை. அது மூன்று முறை இந்த நற்செய்தி பகுதிகளிலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவரிடத்தில் நான் எந்த விதமான குற்றத்தையும் காணவில்லை. ஆகையினால இவருக்கு பதிலாக இந்த பண்டிகை நாளிலே ஒருவரை விடுதலை செய்வது வழக்கமாக இருக்கிற காரணத்தினால் பரபாசை நான் விடுதலை செய்கிறேன் என்று சொல்லுகின்ற போது இந்த ஆசாரியர்கள், மற்றவர்கள், யூதர்கள் எல்லாரும் மக்களை தூண்டிவிட்டு பரபாசை விடுதலை செய்யும், இயேசுவை கொலை செய்யும், சிலுவையில் அறையும் என்பதாக சொல்லுகின்ற போது மறுபடியும் சொல்லுகின்றார், இவன் என்ன குற்றம் செய்தான்? அதற்கு பதில் இல்லை. ஆகையினால் இவன் வந்து தேவாலயத்தை இடித்து மூன்று நாட்களுக்கு உள்ளே கட்டுவேன் என்பதாக சொன்னான் அப்படின்னு சொல்லி இருந்தா இது உங்களுடைய மத பிரச்சனை, இதிலே நான் விசாரிக்க மாட்டேன் என்று பிலாத்து சொல்லிவிடுவான் என்று கருதி அவர் என்ன செய்கிறாரு, யூதனுக்கு யூத ரோம அரசாங்கத்திற்கு வரி செலுத்த வேண்டுவது இல்லை, என்பதாக இவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக சில சாட்சிகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்தார்கள். எந்த சாட்சியும் ஒவ்வவில்லை என்பதாக நற்செய்தி நூல்களிலே எழுதப்பட்டிருக்கின்றது. இறுதியாக குற்றம் இல்லை என்பதாக சொன்ன அதே நீதிபதியாகிய பிலாத்து இயேசுவை சிலுவையில் அறையும்படி வாரினால் அடித்து ஒப்பு கொடுத்தார். இந்த விதமான ஒரு அநீதியை நாம உலகத்துல இயேசு பெருமானுக்கு அளித்த அந்த தண்டனையை போல வேறு எங்கும் நாம் பார்க்க முடியாது. நீதிபதி முதலாவது சொல்லுகின்றார், இவரிடத்துல எந்த விதமான குற்றமும் இல்லை என்று. அடுத்து இந்த மக்களினுடைய கூக்குரலை, அவர்களுடைய எதிர்பார்ப்பை இவர் ஏற்றுக்கொண்டு அவரை சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்து விட்டு தன்னுடைய கைகளை தண்ணீரினால் கழுவுகிறான், இந்த நீதிமானுடைய அந்த இரத்தப்பழி என் மீது சேரக்கூடாது என்பதாக. ஆகையினால அந்த யூத மக்கள் அவருடைய இரத்தப்பழி எங்கள் மீதும் எங்களுடைய பிள்ளைகள் மீதும் இருக்கட்டும் என்பதாக அவர்கள் சொல்லுகின்ற பிற்பாடு அவர் தலையில முள்முடி சூட்டப்பட்டது, அவருடைய உடம்பிலே சிவப்பு அங்கி பொருத்த அணி அணிவிக்கப்பட்டது, சிலுவையை சுமந்து கொண்டு அவர் கல்வாரிக்கு அனுப்பப்பட்ட நிகழ்ச்சிகளை எல்லாம் நாம் திருவிவிலியத்திலே பார்க்கிறோம். சிலுவையிலே அவர் அறையப்பட்டார். அது ஒரு தோல்வி இல்லையா? அவர் நினைத்திருந்தால் அவர் சொல்லுகின்றது போல தான் கடவுளை தன்னுடைய தந்தையினிடத்தில் அவர் வேண்டுதல் செய்திருந்தால் ஏராளமான போராளிகள், போர் வீரர்களை அவர் அனுப்பியிருப்பார். பிலாத்துவினிடத்துல சொல்றார். ஆகையினால இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இயேசு பெருமான் சிலுவையிலே அறையப்படுகிறார். அதற்கு முன்னால பார்க்கின்ற போது வாரினால் அடிப்பித்தார்கள், அது அவருக்கு தோல்வி. அவருடைய முகத்துல காரி உமிழ்ந்தார்கள், அது அவருக்கு தோல்வி. ஏளனமான வார்த்தைகளை எல்லாம் அவர் சிலுவையிலே அறையப்பட்டிருக்கின்ற போது அவரை பார்த்து, அந்த மூன்று நாளைக்குள்ளே எருசலேம் தேவாலயத்தில் கட்டி எழுப்புகிறவனே, நீ உன்னையே ரட்சித்துக்கொள், சிலுவையில் இருந்து இறங்கி வா என்பதாக எல்லாம் சொல்லுகின்ற பகுதிகளை நாம் பார்க்கின்றோம். ஆகையினால இப்படிப்பட்ட தோல்விகள் வரையப்பட்டிருக்கின்றன. ஆகையினால இயேசு பெருமான் இந்த தோல்விகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டார், மனமுவந்து ஏற்றுக்கொண்டார். இதுதான் திருவிவிலியத்திலே நாம் பார்க்கின்ற போது அவருடைய மாம்ச பலவீனம். கெத்செமனே தோட்டத்திலே அவர் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் என்பதாக அவர் வேண்டுதல் செய்கின்றார். இறுதியிலே சிலுவையில் அவர் இறந்து போனார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாள் இந்த பிசாசினுடைய கைக்கூலிகளாக விளங்கிய அந்த யூதர்கள், மத தலைவர்கள், பொந்தி பிலாத்து, ஏரோது, இவர்களுடைய செயல்களுக்கு தன்னை தோல்விக்கு ஒப்பு கொடுத்த இயேசு பெருமான் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து அந்த தோல்வி எல்லாவற்றையும் வெற்றியாக மாற்றினார். இதுல ரொம்ப சிறப்பானது என்ன அப்படின்னு சொன்னா, சாவின் மேல் வெற்றி. மரணம் என்கின்ற சாவின் மேல் அவருக்கு வெற்றி, பிசாசின் மேல் வெற்றி. இதை பலர் எழுதுகின்ற போது பிசாசினுடைய தலையை சிலுவையிலே அவர் நசுக்கினார். திருவள்ளுவர் இதை பற்றி ஒரு அழகான குரட்பா சான்றாண்மை என்ற அதிகாரத்திலே அவர் சொல்லுகின்றார். சால்விற்கு கட்டளை யாதெனில் தோல்வி துலையல்லார் கண்ணும் கொளல். கட்டளை என்பது உரைகள், சால்பு என்பது நிறைவு. தூய ஆவியானவருடைய நிறைவு தான் சால்பு. சால்பிற்கு கட்டளை, ஒருவன் சால்பு நிறைவு பெற்றிருக்கிறான் என்பதற்கு உரைகள் எது என்று சொன்னால் தோல்வி துலையல்லார் கண்ணும் கொளல். தனக்கு வருகின்ற தோல்வியை தனக்கு சமமானவர்கள் அல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களிடத்தில் அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ளுவது. தோல்வி துலையல்லார் கண்ணும் கொளல். இயேசு பெருமானினுடைய தோல்வி அவருடைய சிலுவை மரணத்திற்கு முற்ப முற்ப முற்பட்ட காலங்களிலே தோல்வியை போல தெரிகின்றது. ஆனால் அந்த தோல்வியை இயேசு பெருமான் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அந்த தோல்வி ஜெயமாக விளங்கப்பட்டது. மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே. அந்த மரணம் அவருடைய வெட் அவருடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக அந்த தோல்வி வெற்றியாக இயேசு பெருமானால் மாற்றப்பட்டது. திருவள்ளுவ பெருமான் சொல்லுகின்ற அந்த குரட்பாவை இயேசு பெருமானினுடைய வாழ்க்கையினுடைய இறுதி காலத்திலே அவர் அடைந்த அந்த தோல்விகளை நாம் சீர்தூக்கி பார்த்து இறுதியிலே அவருக்கு அது கிடைத்த வெற்றியை நாம் சீர்தூக்கி பார்த்து அதை ஏற்றுக்கொண்டு அதை அதை நாம் போற்ற வேண்டும். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.